நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கு இன்னும் ஒரு குட் நியூஸ். அதாவது ஏற்கனவே ஏகப்பட்ட குட் நியூஸ் தலைவரோட ரசிகர்களுக்கு கிடைச்சிட்டே இருக்குது. அதுவும் இந்த மாதம் அடுத்த மாதம் அப்படின்னு எல்லாமே தலைவரோட மாதங்களாக இருக்குது. ஏன்னா கூலி திரைப்படம் வரப்போகுது ஆகஸ்ட் 14. அதற்கு முன்னாடி தலைவரோட 50 ஆண்டு பொன் விழா. ஸோ அந்த ஃபங்க்ஷன், அப்புறம் ட்ரெய்லரு, அப்புறம் கூலி படம் பற்றிய அப்டேட்ஸ், அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பாஷா ரீரிலீஸ், இப்போ இன்னொரு படத்தோட ரீரிலீஸ் அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய தளபதி திரைப்படம். ஏற்கனவே தளபதி திரைப்படத்தையும் ரீரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போவே சக்க போடு போட்டுச்சு. இப்போ மீண்டும் தளபதி படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான், ஒரு 4 நாட்களுக்கு தளபதி திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஜூலை 31ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரையும் எல்லா திரையரங்கங்கள்லையுமே இந்தியா முழுக்க ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. விகடகவி ப்ரொடக்ஷனும் we studio ப்ரொடக்ஷனும் சேர்ந்து தான் இப்போ வந்து தளபதி படத்தை மீண்டும் ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது நாடு முழுவதும் ரீரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க 4 நாட்களுக்கு. ஸோ தலைவரோட ரசிகர்கள் மறக்காமல் மீண்டும் தளபதி படத்தை, ஏன்னா இந்த மாதிரி படம்லாம் தியேட்டரில் பார்க்குறது அப்படிங்கிறது அபூர்வமான விஷயம். நிறைய 2K kids இருப்பாங்க, 90s kids இருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். அதனால் மீண்டும் இந்த 4 நாட்களையும் திருவிழா போல் கொண்டாட தயாராகுங்க.